இங்கே பாருங்க, இது ஒரு பயந்தாங்கோழி. இது கூட பிறந்தது பறந்து ஓடிருச்சு. அது நல்லா பறக்குது. இது வந்து ரெக்கையை ஆட்டி ஆட்டிட்டு இங்கேயே இருக்குது. இது உள்ளவே போய் நுழைஞ்சிக்கிறது. பறக்கிற ஐடியா இல்லை. நானும் இந்த இடத்த க்ளீன் பண்ணலான்னு பார்க்குறேன். 2 மாதமாக இருக்குது. எனக்கு முட்டை பார்த்தது 2 மாதம் ஆச்சு. 2 மாதமாக முட்டை இருந்துச்சு, குஞ்சு வந்துடுச்சு. இன்னும் பறக்கிற ஐடியா இல்லை. இவங்க சாப்பிட்டு இங்கேயே இருக்கிறாங்க. இது கூட பிறந்தது வந்து பேசும், ரெக்கை ஆட்டும். இது விட்டு அம்மாவும் பற பறன்னு மேலே இருந்து ஆடும். இவர் ரெக்கை ஆட்டுறது, மறுபடியும் எங்கேயும் உள்ளே ஓடி போய் ஒளிஞ்சிக்கிறது. இப்படி தான் பண்ணிக்கிட்டு இருக்குது. பாவம் இல்லை, விரட்டவும் முடியாது. எனக்கு இங்கே க்ளீன் பண்ணுற வேலை இருக்குது. இங்கே நிறைய அந்த செடி இருக்கனால சின்ன சின்ன பூச்சி வந்துடும். போகிற ஐடியா இல்லையா? பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. பயம் இல்லாமல் போயிட்டு இப்போ உங்களுக்கு. செல்லக்குருவி பயம் இல்லாமல் போயிட்டாமா? அம்மாவோ அப்பாவோ தெரியல. அழகாக ரெக்கையெல்லாம் ஆட்டி நல்லா விளையாடும். பயம் இல்லை. வந்தால் ஓடிடுவாங்க. அந்த அப்படி தான் ஓடுவாங்க, பொந்துக்குள்ளே ஓடிடுவாங்க. தெரிஞ்சு நான் இப்போ வீடியோ பண்ணுறேன்னு போயாச்சு.